இந்த வருடத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கிற ஒரு படம் தான் thug life. மணிரத்னம் இயக்கத்தில் kamalhaasan கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு நடிச்சிருக்க படம் thug life. இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இந்தியா முழுக்க இருக்குது. கூடவே இந்த படத்தில் நம்ம சிம்புவும் நடிச்சிருக்கிறதால இந்த படம் வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தை பற்றி இதுவரைக்கும் அந்த அப்டேட் எல்லாமே வேற லெவலில் ரசிகர்களை திருப்திப்படுத்திருக்கு. அது வந்து படத்தோட டைட்டில் ப்ரோமோவாகட்டும், கிளிம்ஸ் வீடியோ ஆகட்டும், கமலோட பிறந்தநாள் விஷயம் ஆகட்டும், ஏன் சிம்புவோட அந்த இன்ட்ரோவாகட்டும், கடைசியாக வந்து ஜூன் அஞ்சாம் தேதின்னு அந்த ரிலீஸ் டேட் டீசர் ஆகட்டும், எல்லாமே பட்டை கிளப்பிட்டாங்க. ஸோ இப்போ இந்த thug life படத்தோட அடுத்த அப்டேட் வந்திருக்கு. அதுவும் சூடான சுவையான வீடியோவோட. என்ன அப்டேட் அப்படின்னா, இந்த thug life படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வரப்போகுது அப்படின்னு rajkamal நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த அறிவிப்போட ஒரு வீடியோவும் சேர்த்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானோட ஸ்டுடியோவில் நம்ம மணிரத்னமும் கமலஹாசனும் அந்த கம்போசிங்கில் இருக்கிற மாதிரி. இதில் இன்னொரு கூடுதல் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த பாட்டை எழுதியிருப்பவரும் நம்ம kamalhaasan தான். பந்தலுக்கு ஈசான மூளை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பிரயோகிக்கிறாரு kamalhaasan அவர்கள். ஸோ படத்தோட அந்த பாட்டோட முக்கியமான லிரிக்கா இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மணிரத்னம் இயக்கம்னாவே ரகுமான் கேட்கவே தேவையில்ல, பட்டையை கிளப்பிட்டுருவார் சாங்ஸ் எல்லாம். அதுவும் இப்போ கமலும் சேர்ந்துருக்காரு. முப்பத்தி ஆறு வருட கனவு மிகப்பெரிய அளவில் ரசிகர்களுக்கு கூஸ்பம்ஸாக இருக்கும் அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த thug life படம் இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் வேற லெவலில் பட்டையை கிளப்புன்னு எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே ரகுமான், kamal, மணிரத்னம் இந்த கூட்டணி படத்தையே வேற லெவலில் செதுக்கியிருப்பாங்க அப்படிங்கும்போது பாட்டை மட்டும் எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்குது. ஸோ நீங்கள் யாருக்கெல்லாம் இந்த thug life படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக காத்திருக்கீங்க, ஜூன் அஞ்சாம் தேதி இந்த படத்தோட முதல் நாள் முதல் காட்சியை பார்க்கறதுக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.